ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பா பார்க்க போகிறோம் அப்படின்னா princess cut blouse. Princess cut blouse வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பற்றின வீடியோ தான் இது. நான் வந்து இந்த பொண்ணோட பாடியை மெஷர்மெண்ட் எடுத்து நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சு தான் நான் இதை வந்து மார்க் பண்ணி உங்களுக்கு பிரின்சஸ் கட் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, கட்டிங் பண்ணுறது அப்படின்றத பற்றி சொல்ல போகிறேன். எல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் இந்த பேக் தட்டுக்கு மார்க் பண்ணுறேன். பேக் தட்டுனோட உயரம் வந்து பதினஞ்சரை. பதினஞ்சரையில் நான் இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சு இது வந்து பேக் தட்டு மடக்கி அடிக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு இது பண்ணிட்டு ஜாஸ்தி விட்டுருக்கேன். இங்கே பதினஞ்சரை இன்ச்சில் ஒரு கோடு போட்டேன். ஆல்ரெடி இது கட் பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, உங்களுக்கு இன்னும் பிரின்சஸ் கட் வீடியோவே நம்ம போடவே இல்லை, சரி இன்றைக்கி போட்டுருவோம் அப்படின்றதுக்காக மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? பதினஞ்சு இன்ச் பதினஞ்சரையில் வச்சு மார்க் பண்ணியாச்சு. கழுத்தினோட அகலம் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு நான் ரெண்டே முக்கால் வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸ்க்கு கழுத்தினோட அகலம் ரெண்டே முக்கால். இந்த பொண்ணு கொஞ்சம் கழுத்து அகலமாக தான் கேட்டாங்க, அதனால் ரெண்டே முக்கால். உயரம் வந்து அவங்க ஒன்பது இன்ச்சு வேணும்னு கேட்டிருந்தாங்க, அதனால் ஒன்பது இன்ச்சு வச்சுருக்கோம். ஷோல்டர்னோட அகலம் மூணு இன்ச்சு, பார்த்துக்குங்க, மூணு இன்ச்சு. சரிங்களா? அடுத்தது ஷோல்டர் சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு எப்பவும் போல் அஞ்சரைக்கு வச்சு நான் மார்க் பண்ணி அந்த ரவுண்டு வரைஞ்சி இது பண்ணியிருக்கேன். இது வந்து எப்போ இது இப்படி அஞ்சரை அஞ்சு அப்படி நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறத விட பாடியில் மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கை சுற்றளவு ஃபுல்லாக இப்படி எடுத்துக்கணும். ஆம்கோல் பகுதியில் ஃபுல்லாக எடுத்துட்டிங்கன்னா அந்த டேப் வச்சு அதில் பாதி இது இருக்கணும். இப்படி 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 வச்சு இப்படியே வச்சுட்டு போய் நீங்கள் இந்த இடத்துல அளவு வந்துச்சுன்னா அந்த இடத்துல மார்க் பண்ணிங்கன்னா இந்த ஆம்கோல் அளவு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் இந்த பேக் தட்டை கட் பண்ணி எடுத்துட்டேன், மார்க் பண்ணி ஆல்ரெடி. அடுத்தது பிரின்சஸ் கட்டு, ஃப்ரண்ட்டில் பிரின்சஸ் கட் போட போகிறோம் நம்ம. அதனால் அதுக்கு இந்த பகுதி எடுத்துக்கலாம். ஏன்னா பிரின்ஸ் ஓப்பன் இருக்கும், அந்த பகுதி கைக்கு வேணும். அதனால் இப்போ நம்ம ரெண்டாக மடக்கி போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்துக்கோங்க, ரெண்டு தட்டு இருக்குது. முன்னாடி ரெண்டு தட்டு வேணும் இல்லைங்களா? அதுக்காக ரெண்டு தட்டு இருக்குது. போட்டுட்டு அதே மாதிரி நெக்குக்கு ரெண்டே முக்கால், ஃப்ரண்ட்டுக்கும் ஷோல்டர் மூணு, சுற்றளவு பதினொன்றரை இன்ச்சு. அவங்களோட ப்ளவுஸில் பதினொன்று பதினொன்னே கால் அந்த மாதிரி இருந்துச்சு.
உயரம் பதினஞ்சரை. பிரின்சஸ் கட்டுக்கு எப்போவுமே பின்னாடி எவ்வளோ உயரம் எடுக்கிறோமோ அதே அளவு முன்னாடியும் உயரம் வேணும். சொல்லப்போனால் முன்னாடி ஒரு அரை இன்ச் ஒரு இன்ச் கப் சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கிறவங்களுக்கு ஒரு அரை இன்ச் ஒரு இன்ச்சு கொஞ்சம் கீழேயே வேணும் முன்னாடி கப் சைஸ். அப்போ தான் பிரின்சஸ் கட் போடும்போது மேலே தூக்குன மாதிரி போகாது. அதுக்காக ஃப்ரண்ட் நெக் வந்து ஏழு, உயரம் உங்களுக்கு ஏழு. சரிங்களா? இப்போது இதில் ஒரு பாக்ஸ் போட்டு நம்ம எப்பவும் போல் இது ஃப்ரண்ட் நெக் வரைஞ்சாச்சு. இங்கே அஞ்சரை இன்ச் வச்சு ஷோல்டர் அஞ்சரை இன்ச்சில் ஒரு பாக்ஸ் போட்டு இப்படி வரைஞ்சாச்சு. இது முன்கை, அப்புறமா குடஞ்சி எடுத்து காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ இதில் பிரின்சஸ் கட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொன்னால், இந்த மேலேருந்து ஒரு நாலரை இன்ச்சு, கரெக்டாக நாலரை இன்ச்சில் இந்த இடத்துல ஒரு இது கொடுத்துக்கோங்க. சரிங்களா? ரெண்டாவது இங்கிருந்து மூன்றரை இன்ச்சு, அதாவது இந்த ஊக்கு பட்டி பட்டன் பட்டியெல்லாம் வைக்கிற ஓப்பன் பகுதி இருக்குது பாருங்கள், அங்கிருந்து மூன்றரை இன்ச்சு, மூன்றரை இன்ச்சில் ஒரு கோடு, மேலேருந்து நாலரை இன்ச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க இதை நல்லா. இங்கிருந்து மூன்றரை இன்ச்சு. பா பாடி மெஷர்மெண்ட்டு ஜாஸ்தி ஆக ஆக இதனோட அகலம் இன்னும் கொஞ்சம் தள்ளி வரும். அதை சின்னதாக வரும்போது இப்படி இன்னும் கொஞ்சம் கிட்ட வரும். இந்த இது இந்த பதினொன்றரை இன்ச்சுக்கு இந்த மூன்றரை இன்ச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ப்ளவுஸ்க்கு எப்போவுமே மிட் பாயிண்ட்டு சொல்லிவிட்டு மேலே ஷோல்டர்லேருந்து நமக்கு இந்த கப் சைஸ் பாயிண்ட் வர்ற இடம் கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத நமக்கு தெரியணும். அதையே நம்ம வந்து அளவு எடுக்கும்போது எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? இவங்களுக்கு வந்து பதினொன்னே முக்கால் இருந்துச்சு. நல்ல ஹைட்டான பொண்ணுங்கிறதுனால அந்த மிட் பாயிண்ட்னோட உயரம் பதினொன்னே முக்கால் இருந்தது. அந்த மிட் பாயிண்ட்னோட உயரத்தையும் நான் இப்போ மார்க் பண்ணிட்டேன் கரெக்டாக. சரிங்களா? அடுத்தது இங்கே வந்து ஒரு ஒன்றரை இன்ச், இந்த மூன்றரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கிறோம்னா இதிலிருந்து இந்த பக்கமாக ஒன்றரை இன்ச் வச்சு இதில் ஒரு ரெண்டு இன்ச் ஒரே நேராக போட்டு வச்சுக்கணும். போட்டுட்டு இப்போ இங்கே நாலரை கொடுத்தோம் பாருங்கள், அங்கேருந்து இப்படியே ஒரு வளைவு, கொண்டு வந்து இந்த மிட் பாயிண்ட் கிட்ட இந்த வளைவு இப்படி வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி கொண்டு வந்து நேராக இது பண்ணிடணும். இதை நம்ம கட் பண்ணும்போது இந்த இடத்துல நம்ம ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, அதுக்காக இன்னொரு கால் இன்ச்சு இப்படி விட்டு இந்த துணியை நம்ம வெட்டி எடுத்துடணும். அந்த மாதிரி இருக்கணும். இப்போது உங்களுக்கு பிரின்சஸ் கட்டு எப்படி வ வருங்கிறது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நான் அடுத்தடுத்த ப்ளவுஸ் மறுபடியும் மறுபடியும் நான் கட் பண்ண திரும்ப திரும்ப சொல்லித் தரும்போது இன்னும் நல்லா புரிஞ்சிடும். நார்மல் அளவு ப்ளவுஸ் கொடுத்தாலும் கூட நம்ம அதில் பிரின்சஸ் கட்டு தாராளமாக கட் பண்ணலாம். அது எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத நான் ஒரு நார்மல் அளவு ப்ளவுஸ் வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஒரு நாளைக்கு. இன்றைக்கி பாடியில் இதில் நான் மெஷர்மெண்ட் எடுத்ததுனால நான் மிட் பாயிண்ட்டு நான் அளவு எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு அந்த மிட் பாயிண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நான் நார்மல் அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இதை இதை கட் பண்ணிடணும். நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கொஞ்சமாக நான் சொன்ன பாருங்கள், இந்த இடத்துல ஒரு நம்ம டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அது மாதிரி வர்றதுக்காக அந்த இடத்துல கொஞ்சோண்டை கட் பண்ணி விட்டுறோம். அடுத்தது இந்த ஷோல்டரை கட் பண்ணியாச்சு. இப்போது இதை வெட்டியாச்சு, எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்குது. இதில் வந்து இங்கே இப்படியே வளைவாக வெட்டிக்கிறீங்க. இங்கே இந்த ஷோல்டர்ட்டையும் வளைவாக வெட்டிக்கிறீங்க. இந்த பகுதி நேர் பீஸாகவே தான் இருக்குது. இந்த பகுதியுமே சிலர் வந்து இதை கிராஸ் பீஸாக போட்டு போடுவாங்க. இவங்க அது நேர் பீஸாக வேணும்னு கேட்டிருக்கிறதுனால நான் இது நேர் பீஸாகவே வெட்டியிருக்கேன். அடுத்த வீடியோவாக இதனோட கட்டிங் வீடியோ முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். அந்த பிரின்சஸ் கட் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் நான் உங்களுக்கு தெளிவாக போடுறேன். அடுத்தது கை கை வெட்டுறதுக்கு மீதி இருக்கிற துணியில் ரெண்டாக மடித்து போடுறோம். கையினோட நீளம் வந்து அவங்களுக்கு ஏழரை இன்ச்சு ஏழரை இன்ச்சு இருக்குது. பார்த்துக்கோங்க, ஏழரை இன்ச்சு. இது பத்தா கையினோட நீளம் ஏழரை இன்ச்சு. ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு, கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு எம்மிங் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு, மொத்தமாக ஒன்பது இன்ச்சு வச்சுருக்கேன். கையினோட அகலம் வந்து எட்டு இன்ச்சு, எட்டு பதினாறு. ஆம்கோல் சுற்றளவுனோட அகலம் பதினாறு, பதினாறு இன்ச்சு அகலத்தில் ப்ளவுஸு கை அவங்களுக்கு. இப்போ இதை வந்து நம்ம நாலாக மடித்து போடுறோம். ரெண்டு கை இருக்கு இல்லைங்களா, இப்படி நாலாக மடித்து போட்டு நாலாக மடித்து போட்டேன். இது லைனிங் ப்ளவுஸ் இல்லை, சாதாரணமாக full voile blouse, poplin cloth blouse.
ம் இப்போது இங்கேருந்து நம்ம மூணு இன்ச்சு உயரம் குறைவாக வச்சு, எப்போவுமே சொல்லியிருக்கேன், கை வெட்டும்போது இந்த ஓப்பன் பகுதியில் தான் உயரம் குறைவாக இருக்கணும்னு சொல்லிவிட்டு இங்கேருந்து கை கொண்டு வந்து இங்கே வரும்போது இப்படி முடிக்கணும். சுற்றளவு பத்தரை இன்ச்சு அவங்களது. இதுதான் அவங்களோட கை சுற்றளவு. இப்போ எக்ஸ்ட்ராவாக இவ்வளோ வேணும், இதையும் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதை நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த நடுவில் இருக்கிறது தெரியணும், அதுக்காக அதை பண்ணிக்கிறோம். அடுத்தது முன்னாடி கைக்கு கொஞ்சமாக குடஞ்சி எடுக்கணும், அதுக்கும் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்துக்கோங்க. மேலே இருக்கிற ரெண்டு தட்டு மட்டும்தான் நம்ம எடுக்கணும். கீழே இருக்கிற ரெண்டு தட்டு வெட்டக்கூடாது. முன் கை மேலே இருக்கிற ரெண்டு தட்டு தான் எடுத்து வெட்டணும். இதையும் நல்லா எல்லோரும் புதுசாக பழகிறவங்க ரொம்ப மனசுக்குள்ளே வச்சுக்க வேண்டிய விஷயம் இது. இதை எடுத்துட்டோம். அடுத்தது இப்போது ஓப்பன் பண்ணி ரெண்டு கையும் தனித்தனியாக எடுக்க போகிறோம். சரிங்களா? இந்த மீதி இருக்கிற துணியில் நம்ம வந்துட்டு பட்டன் பட்டிக்கு, இது வந்து வி பட்டி, இது கொக்கி வைக்கிற பட்டிக்கு. சரிங்களா? அடுத்தது ஃப்ரண்ட்டில் மடக்கி அடிக்கிறதுக்கு உள்ள துணியை கொடுத்து தான் நம்ம ஃப்ரண்ட்டில் மடக்கி அடிப்போம். பிரின்சஸ் கட்டுக்கு பட்டி வைக்கிறது இல்லை இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் உள்ள துணி கொடுத்து தான் மடக்கி அடிப்போம். அதுக்கு ரெண்டு சைடு இருக்கு இல்லையா, ரெண்டு சைடுக்கும் ரெண்டு பீஸ் வேணும். ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சில் நான் இதை நாளைக்கு ஸ்டிச் பண்ணுற வீடியோ போடும்போது இதை எந்த இடத்துல வச்சு எப்படி மடக்கி அடிக்கிறது என்ன எல்லாமே தெளிவாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இதுவும் கட் பண்ணியாச்சு. அடுத்தது கிராஸ் பீஸ், கழுத்துக்கு தேவையான கிராஸ் பீஸ் கட் பண்ணலாம் நம்ம.
கழுத்து பீஸ்க்கு எப்போவுமே கிராஸ் பீஸ் போட்டிங்கன்னா தான் நல்லா வளைஞ்சு கொடுத்து ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணும்போது நெக்கு நல்லா அழகாக வரும். நேர் பீஸ் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வராது. ஒரு கிராஸ் பீஸ் வெட்டிட்டு ஈஸியாக வெட்டுறதுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். இதே ரெண்டாக மடிச்சிருங்க, நாலாக கூட மடிச்சிருங்க. மடிச்சுட்டு அப்படி அப்படியே கட் பண்ணுங்க. ஓகே, ஒரு லென்த்து, இது ஒரு லென்த்து, ரெண்டு கிராஸ் பீஸும் கழுத்து பீஸுக்கு கிடச்சிருச்சு. இப்படிதான் இருக்குது. ஓகேங்களா? இப்போது பிரின்சஸ் கட் எப்படி வெட்டுறதுன்னு எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியலனாலும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் thanks. நன்றி.